செவ்வணக்கம் தோழர் சீதாராம் யெச்சூரி மறைவுக்கு ஸ்டாலின், ராகுல் காந்தி உள்ளிட்ட தலைவர்களும் இரங்கல் தெரிவித்துள்ளனர். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி மறைவுக்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்துள்ளார். மேலும் தோழர் சீதாராம் யெச்சூரிக்கு செவ்வணக்கம் என முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சீதாராம் யெச்சூரி மறைவுக்கு தேசிய அளவில் அரசியல் தலைவர்கள் பலரும் உருக்கமான இரங்கலையும் தெரிவித்து வருகின்றனர். அதாவது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் எம்பி ஆன சீதாராம் யெச்சூரி உடல்நலக்குறைவால் இன்று காலமானார். நுரையீரல் தொற்றால் பாதிக்கப்பட்டிருந்த சீதாராம் யெச்சூரி டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு செயற்கை சுவாச கருவி பொருத்தப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இன்று உயிரிழந்தார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளராக கடந்த 2015ஆம் ஆண்டு முதல் சீதாராம் யெச்சூரி செயல்பட்டு வந்தார். 72 வயதான சீதாராம் யெச்சூரி மூன்றாவது முறையாக அந்த பொறுப்பை கவனித்து வந்த நிலையில் தற்பொழுது மறைந்துள்ளார். இதற்கு ராகுல் காந்தி அவர்களும் இரங்கல் தெரிவித்துள்ளார். அதாவது சீதாராம் யெச்சூரி மறைவை அடுத்து மக்களவை எதிர்க்கட்சித் தலைவரும் காங்கிரஸ் முன்னாள் தலைவருமான ராகுல் காந்தி எம்பி வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், சீதாராம் யெச்சூரி எனது நண்பர், நம் நாட்டை பற்றி அழகான புரிதல் கொண்டவர் மற்றும் இந்தியா என்ற சிந்தனையின் பாதுகாவலர். மற்றொரு பக்கம் எங்களின் நீண்ட விவாதங்களை இனி மிஸ் செய்வேன். இந்த துயரமான நேரத்தில் அவரது குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் ஆதரவாளர்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் தமிழக முதல்வர் மு.க.ஸ்டாலின் அவர்களும் இரங்கல் தெரிவித்துள்ளார். அதாவது இடதுசாரி இயக்கத்தின் தலைவரும் இந்திய அரசியலில் தலை சிறந்த ஆளுமையுமான தோழர் சீதாராம் யெச்சூரியின் மறைவு ஆழ்ந்த அதிர்ச்சியும் வருத்தத்தையும் அளிக்கிறது. தோழர் சீதாராம் யெச்சூரி ஒரு அச்சமற்ற தலைவராக இருந்தார். அவர் ஒரு மாணவ தலைவராக தைரியமாக எமர்ஜென்சிக்கு எதிராக போராடியதில் சிறு வயதிலிருந்தே நீதிக்கான அர்ப்பணிப்பு வெளிப்பட்டது. தொழிலாளி வர்க்கம் மற்றும் மத சார்பின்மை, சமூக நீதி, சமத்துவம் மற்றும் முற்போக்கான விழுமியங்கள் ஆகியவற்றுக்காக அவரது அர்ப்பணிப்பு எதிர்கால சந்ததியினருக்கு தொடர்ந்து ஊக்கமளிக்கும். அவருடன் நான் கொண்டிருந்த ஆழமான உரையாடல்களை நான் எப்போதும் போற்றுவேன். இந்த இக்கட்டான நேரத்தில் அவரது குடும்பத்தினருக்கும் தோழர்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். செவ்வணக்கம் தோழர் எனவும் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு இழப்பு மிகப்பெரிய இழப்பாகவும் அப்படி பொதுமக்களிடையே பார்க்கப்படுகிறது. பலரும் சோகத்திலும் உள்ளனர்.